அடிப்படையில் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நமக்கு தெரிய வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எங்க அப்படி என்று சொன்னால் பெரும்பாலும் மேற்கு உலகோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம நிற்கிற இடத்துல இருந்து மேற்குல உள்ள பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், தெரிய வரும். கிழக்குல உள்ள நமது நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு என்ன தெரியாது. அங்க என்ன கொடுமை நடக்குது என்ற பகுதிகள் நிறைய தெரியாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். காரணம், எங்களோடு உள்ள மீடியாக்களாக இருக்கலாம், நம்ம பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கலாம், எங்களோட தொடர்பாக இருக்கலாம், எல்லாமே எங்க இருக்குது, மேற்கோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் எல்லாமே இருந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த வெளி உலகத்துல நம்ம பார்க்கிறோம் எவ்வளவு பிரச்சனைகள். கிழக்குல நம்ம எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நம்ம காதுக்கே எட்டாத அளவுல மிகப்பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவும் சைனாவும் ஒத்துழைத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சோதனை தான் கிழக்கு துர்கிஸ்தான். கிழக்கு துர்கிஸ்தான் அதாவது சிங்சியாங் என்று சொல்ற மாநிலம், சைனாவுடைய மாநிலம். அந்த மாநிலம் அதாவது சைனாவிலே மிகப்பெரிய மாநிலம், சைனாவிலே மிகப்பெரிய, அந்த மிகப்பெரிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் யார்? முஸ்லிம்கள். கிழக்கு துர்கிஸ்தான் என்ற ஒரு இணையதளத்தை நடத்தி அவங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த இன சுத்திகரிப்பு சும்மா சாதாரணமல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் என்று இறங்கினாலே டோட்டலாக சுட்டுத்தள்ளக்கூடிய அமைப்புல ஒரு மோசமான நடைமுறைகள் என்ன செய்து இருந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். வெளி உலகத்துக்கு காட்டுவது பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நிகழ்வுகளை, ஆனா உள்ளுக்க நடப்பது பிரச்சனையோடு இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய சிச்சுவேஷன். கிழக்கு துர்கிஸ்தான் எப்படிப்பட்ட இடம்? இங்க நீங்க காஷ்கர் என்று பார்த்துப்பீங்க, டென்டல் காஷ்கரி என்று. காஷ்கர் என்ற என்றது இஸ்லாமிய துர்கிஸ்தான் என்ற அந்த பெரிய நிலப்பரப்புடைய தலைநகர், மிகப்பெரிய அறிஞர்கள் வாழ்ந்த இடம் கிழக்கு துர்கிஸ்தான் காஷ்கர். அதே போல மேற்கு துர்கிஸ்தான் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இமாம் புகாரி, இமாம் நசாயி, இமாம் திர்மிதி போன்றவர் பிறந்த இடம், போன்றவர்கள் பிறந்த இடம். மத்திய கிழக்கு என்ற மாதிரி மத்திய ஆசியா அது முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான ஒரு கேந்திர ஸ்தலம். முஸ்லிம்கள் மறந்து போன மத்திய ஆசியான்னு சொல்லி ஒரு தனி தலைவர் நான் அதை பேசியிருக்கிறேன். அன்புள்ள சகோதரர், மிகப்பெரிய அறிஞர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் அது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு நாமமே அதை பத்தி என்ன இல்லாத அளவில் மிகப்பெரிய ஒரு கொடுமை அங்கே என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நம்ம அதாவது மறந்து போன இடங்கள் ஒன்றுதான் இந்த ரோஹிங்கியா. ரோஹிங்கிய முஸ்லிம்கள் இருக்கிறாங்களே பர்மால, அரக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு தனி நாடு இருந்தது. இப்ப நடந்து கொண்டிருக்கிறார். நீங்க ஒரு நூறு இருநூறு வருடங்களுக்கு முன்னுள்ள மெப்ப எடுத்தீங்கன்னு சொன்னால் பர்மாண்டு வேறவா இருக்கும், அரக்கான் என்ன செய்யும், மியன்மார் வேறவா இருக்கும், அரக்கான் தனியா என்ன செய்யும் இருக்கும். அரக்கான் சொல்லி தனியா இருக்கிறது நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். தனி நாடாக என்ன செய்தது இருந்தது. ஆனா இன்றைக்கு என்ன சொல்றான் தெரியுமா அவனுக்கு, நீ இந்த நாட்டுவாசியே அல்ல, உனது நிறம், உனது மொழி, உனது பழக்க வழக்கம் எதுவும். அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? திருமணம் முடிப்பதாக இருந்தால் முப்பது வயசு அடையணும், வேலை செய்யறதாக இருந்தா நீ இன்னென்ன வேலை தான் என்ன செய்யணும் செய்யணும். அதாவது எது மிக கஷ்டமான வேலை அந்த வேலைகள்.
நீ திருமணம் முடிப்பது மட்டும், குழந்தை உண்டாகுவதாக இருந்தால் அதுக்கு சட்டம் இருக்குது. நீ மூணாம் ஆண்டுக்கு மேல படிக்கக்கூடாது, சட்டம், கவர்மெண்டுடைய சட்டம். மூணாம் ஆண்டுக்கு மேல படிக்கக்கூடாது. நீ மற்ற இடங்கள்ல என்ன செய்யக்கூடாது, திரியக்கூடாது, மற்ற இடங்களில் திரியக்கூடாது. ஆனா அதுக்கு நியாயம் சொல்லித்தான் என்ன செய்யறான், வச்சுக்கிறான். கோஃபி அனான் வந்துட்டு போறார் இந்த ஒரு கிழமைக்குள்ள வந்து போய் எல்லாம் பார்த்துட்டு போறார். எப்படி வச்சிருப்பான் நாட்டை நினைச்சு பாருங்க. எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டாச்சு. ஆனால் பல் அதாவது கொடுமையிலும் மிகப்பெரிய கொடுமை. ஒரு பெண் கதறி அழுதுட்டு சொல்றா, ஏன்னா என்னைய வந்து என்னை பார்த்த குடும்பத்துக்கு முன்னால கற்பழிச்சாங்க, என் பிள்ளைகள் யாரையும் எனக்கு காண எங்கேன்னு தெரியாது, என் கணவனை என் கண் முன்னால சுட்டு கொண்டான், என் கணவனை என் கண் முன்னால சுட்டு கொண்டாங்க.
HardoffTrading.
ஆனா இப்ப எனக்கு என்ன செய்யறது, என்ன என்ன லைஃப் அப்படின்னு தெரியாம இருக்கிறேன். பங்களாதேஷ்ல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அகதிகளாக எடுத்துக்கிறாங்க. அவன் சொல்றான் இதுக்காங்களே எடுக்கலான்றான், இதுக்காங்களே எடுக்கலாது. என்ன வழி? சொந்த நாட்டுக்கு போக முடியாது, முஸ்லீம் நாட்டுக்குள்ள நுழையவும் முடியாது. ஏற்கனவே சவுதி அரேபியா பர்மா மக்கள் என்ன செஞ்சது, ஃபைசலுடைய ஆட்சி காலத்தை எடுத்தது. இன்றைக்கு மக்காவுடைய பதினஞ்சு சதவீதம் பர்மா மக்கள் தான் என்ன செய்வாங்க, இருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எடுக்கவும் முடியாம உள்ளவங்களை எங்க அதாவது இந்த இறந்து போறாங்க நதியில. அதுல என்ன செய்யறாங்க, அதாவது இங்கேயும் போக முடியாம அங்கேயும் போக முடியாம கடலை பத்தியே தெரியாத நிலையில அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல இறந்து போகக்கூடிய நாஃப் நதியில இறந்து போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, மனசு அவைகள்லாம் பாதுக்கிற நேரத்துல என்ன செய்யும், கொதிக்கிறது இஸ்லாமிய சமுதாயம். இப்ப அங்க என்ன பிரச்சனை, இதேதான் கிழக்கு துர்கிஸ்தான் என்ன பிரச்சனை, முஸ்லிம்களை வந்து தனி அவங்க தனி நாடு கேட்டுட்டு அது பிரச்சனை. இங்க என்ன பிரச்சனை, நீ இந்த நாட்டுக்காரனே அல்ல அப்படின்ற பிரச்சனை. இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இது மாத்திரமல்ல, எத்தியோப்பியா எத்தியோப்பியா எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எத்தியோப்பியாவில் ஆளக்கூடியவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். எத்தியோப்பியா பெரும்பான்மையை கொண்ட ஒரு முஸ்லீம் நாடு. இதுல ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக்கொள்ளணும். எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அதாவது இந்த கலவரங்கள் இது மாதிரியான மோசமான நிகழ்வுகள் நடக்கிற நேரத்தில் அறிவில்லாம சிலர் பரத்தக்கூடிய செய்திகள் ஒன்றுதான், இன்னும் ஐம்பது வருஷத்துல நாங்க தான் பெரும்பான்மை, இன்னும் ஐம்பது வருடத்தில் நாங்கள் தான் பெரும்பான்மைன்னு யாராவது செய்தி அனுப்பிட்டா உள்ளூர சந்தோஷத்துல எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுறது. விளங்கிட்டா? நீ எத்தனை வருஷமா இந்த நாட்டில் இருக்கிறான்னு கணக்கு பார்த்துட்டு இப்ப எவ்வளவு இருக்குன்னு கணக்கு பாரு, இன்னும் ஐம்பது வருஷத்துல நீ எவ்வளவு இருக்க சான்ஸ் இருக்குன்னு கணக்கு பாரு. ஒவ்வொருத்தரும் பத்து புள்ள பெற்றாலும் சரி, ஆனா அந்த கணக்கை உலகம் ஃபுல்லா என்ன செய்யறது, பரத்தி விடுறது. முதல் பிரச்சனை. இரண்டாவது, இதனால் என்ன நடக்கிறது, புள்ளிவிவரம் தெரியாத மக்கள் மத்த நினைப்பாங்க, அப்ப நீ உன்னை கொல்றது சரிதான், என்னது இவ்வளவு குரோடு வந்தா முடிக்கிறது சரிதான் அப்படின்னு நினைக்கிற அந்த சிந்தனை என்ன செய்யறோம், உண்டாக்கிடுறோம். ஆனா எங்களுடைய பார்வையில புதிய தகவலை உலகம் ஃபுல்லா என்ன செய்யறோம், பரத்தி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு பெருமிதம். அது மாத்திரமல்ல அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான செய்திகளை நம்ம பரத்துறோம். பெரும்பான்மையான முஸ்லிம் நாடாகிறோமா என்றதுக்கு எத்தியோப்பியா ஆதாரம். பெரும்பான்மையா இருந்தா முஸ்லிம் நாடாகிறோமான்னு கேட்டா இல்ல. மக்தோனியா ஆதாரம், பெரும்பான்மை முஸ்லிம்கள், பெரும்பான்மை முஸ்லிம்கள், ஆட்சி கிறிஸ்தவ. எனவே பெரும்பான்மையாக இருந்த இன்றைக்கு நீங்க சிரியாவை எடுங்க, சிரியால வந்து அந்த கொஞ்சம் ஒரு மிக மிக சொற்பமாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான் இந்த நுசைரியா குரூப். பத்து வீதம் கூட இல்லை. ஆனா ஆட்சியில் இருப்பவர் யாரு? பஷார் அல் அசத்.
அந்த கொள்கையை சேர்ந்தவர். அஹ்லு சுன்னா தொண்ணூறு வீதமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அத்தனை கொடுமை தைரியமா என்ன செய்யறான், செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். எனவே பெரும்பான்மை சிறுபான்மையெல்லாம் ஆட்சி இதை காரணத்துக்குரிய அர்த்தம் அது நம்ம இருக்கக்கூடிய கொள்கை, நமது பலம், நமது சக்தியை வச்சு தான் ஆட்சி என்ற பகுதி என்ன செய்யும் போய். நம்ம வந்து இந்தியாவில இலங்கையில ஆட்சிக்காக வேண்டிய போராடி கொண்டிருக்கிற இந்த செய்தியை பரத்துறதுக்கு நம்ம மார்க்கத்தோடு வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் மார்க்கத்தோடு வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப பிரச்சனையை பாருங்கள் சகோதரர்களே, இது போன்று முஸ்லிம் நாடுகள் பல இடங்களில் பிரச்சனையை பார்க்கிறோம். காஷ்மீர், பலஸ்தீன். பலஸ்தீன் என்ன? சொந்த பூமியில் அகதிகள், சொந்த பூமியில் அகதிகள். ஏற்கனவே அதாவது பலஸ்தீனில ஒரு அதாவது இந்த தீ பிடிச்சி எரிஞ்சுது. அப்ப அந்த நேரத்தில் நீங்க என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, பலஸ்தீனில் அதான் தடை அப்படின்ற செய்தி என்ன செஞ்சது, பரவிச்சு. பலஸ்தீன் அதான் தடை செய்ய போறாங்க. பலஸ்தீன்ல இல்ல, பலஸ்தீன்ல அதான் தடை செய்யற இஸ்ரேல் என்ன செய்யல, இஸ்ரேலுக்குள்ள வாழக்கூடிய பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, அங்க இருக்கிறாங்க. அவங்க சுதந்திரமா அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அதானுக்கு தடை என்ன செய்யறான், விதிக்கிறான். எதுக்குள்ள? இஸ்ரேலுக்குள்ள. இஸ்ரேலுக்குள்ள பதினஞ்சு பதினாறு லட்சம் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தடை விதிப்பதற்கான அந்த ஒரு முன்னேற்பாடு தான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்கு கீழே வாழ்ற முஸ்லீம்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. வெளியுலகத்துக்கு எப்படி செய்து கொண்டு வருவோம், அங்க உள்ள முஸ்லீம்கள் என்ன பாடுபடுவாங்கன்னு நினைச்சு பாருங்க. சொந்த பூமியில அகதியாக்கப்பட்ட முஸ்லீம்கள் ஒரு புறம், தனது ஆட்சி கீழே கோரப்பிடிகளுக்குள்ள வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலை இன்னொரு புறம். அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களை, எங்கு பார்த்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்தை சூழ பிரச்சனைகள் இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அது அல்லாமல் காஷ்மீர் தொடர் பிரச்சனை. காஷ்மீரை கிட்டத்தட்ட நம்ம மறந்துட்டோம். காஷ்மீரை என்ன செஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட நாங்கள் மறந்து விட்டோம். இன்னும் சொல்ல போனால் அங்க வந்து ஒரு பெரிய கோர புடியில தான் அங்க என்ன செய்யுது, எல்லா விஷயங்களும் நடந்தேறி கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு காலம் இருந்தது சகோதரர்களை, கொஞ்சம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி பார்த்து வந்தோம்னா முழு உலகமும் சத்தம் போட்ட இரண்டு பிரச்சனைகள் காஷ்மீர், பலஸ்தீன். முஸ்லிம் நாடுகள் எல்லாம் சேர்ந்து மிகவும் பேசிய, மிகவும் எழுதிய, மிகவும் கண்ணீர் வடித்த மிக முக்கியமான இரண்டு பிரச்சனை பலஸ்தீன், காஷ்மீர். ஆனால் சர்வதேச உலகம் அதை சரியாக மடக்கி பிடிச்சு என்ன செய்யுது, கொண்டு போய் கொண்டிருக்குது. இது பவுண்டரி.